Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தாங்க இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதாவது நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஏப்ரல் மாதத்துடைய 23ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரோதி வருடமான முதல் மாதத்துடைய 10ஆம் நாள், அதாவது சித்திரை மாதம் பிறந்து வரக்கூடிய 10ஆம் நாளுங்க. ஸோ நாளைய இந்த 10ஆம் நாள் மிக மிக முக்கியமான நாளாக வந்திருக்குங்க. நாளை நாள் என்ன முக்கியமான நாளுன்னு கேட்குறீங்களா? நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சித்ரா பௌர்ணமியானது வருதுங்க. தமிழ் மாதங்கள்லேயே மற்ற மாதங்களில் வரக்கூடிய பௌர்ணமி காட்டிலும் முதல் மாதமான சித்திரை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமிக்கு மட்டும் அதிக சிறப்பும் அதிக சக்தியும் இருக்குங்க. இந்த சக்தி நிறைந்த நாளில் நாம் பண்ண வேண்டிய பரிகாரங்களும் இந்த சக்தி நிறைந்த நாளுடைய முக்கியத்துவம் புராண கதைகளையும் தான் இந்த வீடியோவில் இப்போ நாம் பார்க்க போகிறோம். வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்பவே இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். ஸோ வீடியோ பார்க்கக்கூடிய அனைவரும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நாளைய சித்ரா பௌர்ணமியுடைய முழு சிறப்பையும் இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு சித்ரா பௌர்ணமியுடைய புராண முக்கியத்துவம் என்னங்கிறத ஷேர் பண்ணுறேன். அந்த புராண முக்கியத்துவத்தை வந்து தெரிஞ்சுக்குங்க. சித்திர பூர்ணிமா என்பது தெய்வீக கணக்காரர்களாக இருக்கக்கூடிய சித்திரகுப்தன் பிறந்த நாளாக நாளை நாள் கருதப்படுதுங்க. பிரம்மா அவரை சூரிய கடவுள் மூலம் படைத்தார் என்று குறிப்பிடப்படுதுங்க. அவர் மரணத்தின் கடவுளான யமாவின், அதாவது யமன் இருக்கிறார்ல, அவருடைய இளைய சகோதரராகவும் அவரது உதவியாளர்களாகவும் இந்த சித்திரகுப்தன் இருப்பதாக புராணங்களில் கருதப்படுதுங்க. மனிதர்கள் நல்ல மற்றும் கெட்ட செயல்களை இவர் மட்டும்தான் பதிவு செய்வார். சித்திரகுப்தர் பூமியில் விழிப்புடனோடு இருப்பதாக நம்பப்படுது. இப்போ நம்ம பூமியில் ஒரு நபர் இறந்துட்டோன்னு வச்சுக்கோங்களேன், சித்திரகுப்தர் உடனடியாக அந்த நபருக்கு இறந்த உடனே கெட்ட மற்றும் நல்ல கர்மாக்களுடைய பட்டியலை முழுமையாக சரிபார்ப்பார். சரிபார்த்து அவர் அந்த நபருடைய ஆன்மாவின் விதியை இறுதி முடிவாக எடுப்பார். அதை யமனுக்கு செய்தியாக அனுப்புவார். இந்த ஒரு வேலையை தான் வந்து சித்திரகுப்தன் செய்வதாக ஐதீகம். ஸோ இந்த மாதிரி செய்யக்கூடிய இவரை நாம் குளிர்வித்தால் நாம் செய்த பாவங்கள் எல்லாமே நீங்கும். ஸோ நாளை நாள் அவர் தாராளவதியாக மாறுவார். ஏன்னா நாளை நாள் நம்மளுடைய கர்மாவிலிருந்து விடுபட பரிகாரங்களை செய்யும்போது அந்த பரிகாரங்கள் மூலிமா குளிர்ந்து நம்மளுடைய பாவங்களை அழிக்க உதவுவார். அதனால தான் நாளை நாள் இந்த பௌர்ணமியில் சித்திரகுப்தர் வழிபாடு செய்கிறது ரொம்ப முக்கியம் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஸோ சித்திரகுப்தருடைய இந்த பிறந்த நாளை முன்னிட்டு நாளை நாள் இவரை அனுஷ்டிக்கிறதுனால நமக்கு வேற என்னெல்லாம் பலன் கிடைக்கும் அப்படிங்கிறதையும் ஷேர் பண்ணுறேன். வேற என்னென்னலாம் பலன் கிடைக்குங்கிறதையும் தெரிஞ்சுக்குங்க. உங்கள் கடந்த கால எதிர்மறை கர்மாவை சுத்தம் செய்ய முடியும். நிகழ்கால எதிர்மறை கர்மாவையும் சுத்தம் செய்யலாம், கடந்த கால எதிர்மறை கர்மாவையும் சுத்தம் செய்யலாம். எதிர்மறை ஆற்றல்கள்ல இருந்து விடுதலை உங்களுக்கு கிடைக்கும்.
அது மட்டும் இல்லாமல் உங்கள் ஆசைகள் எல்லாமே வந்து நிறைவேறும். நீங்கள் என்ன ஆசைப்படுறீங்களோ இந்த பூலோகத்தில் உங்கள் ஆசைகள் அத்தனையுமே நிறைவேறும். ஸோ இந்த மாதிரி தான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாளை நாள் இந்த நாளுக்கான சிறப்பு வந்து சொல்லப்பட்டிருக்கு. இந்த சிறப்பான நாளில் இப்போ நாம் பண்ண வேண்டிய பரிகாரத்தை தான் வந்து பார்க்க போகிறோம். இந்த பரிகாரம் தான் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வீடியோ பார்க்கக்கூடிய அனைவரும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நாளை நாள் பரிகாரம் என்னங்கிறத சொல்ல போகிறேன். அந்த பரிகாரத்தை தெரிஞ்சு பயனடைய போகிறீங்க. மெயினாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய ஒரு ப்ராப்ளம் என்னென்னா மன ரீதியாக இருக்கக்கூடிய ப்ராப்ளம் தாங்க. ஸோ பணம் ஒரு பக்கம் நம்மக்கிட்ட இருந்தாலும் இன்னொரு பக்கம் பணத்துக்கு மேலே மனக்குழப்பம் நிறையவே இருக்குங்க. அப்படி மனக்குழப்பம் இருக்கிறவங்க மனக்குழப்பம் நீங்கிறதுக்கு நாளைய இந்த பௌர்ணமி நாளில் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை செய்து பாருங்கள். உங்களுக்கு இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட மனக்குழப்பமாக இருந்தாலும் அந்த மனக்குழப்பம் நீங்கும். ஸோ மனக்குழப்பம் இல்லாமல் இருந்தாவே நம்ம எல்லா வகையிலையுமே பலன் பெற முடியுங்க. ஸோ மனக்குழப்பம்தான் ஒருவருடைய வாழ்க்கையில் நிறைய பாதிப்பை ஏற்படுத்துது. ஒருவருடைய வீட்டில் நல்லாவே இருப்போம், திடீரென என்ன நடக்குதுன்னே தெரியாமல் தொட்டதுக்கெல்லாம் சண்டை ப்ராப்ளம் அப்படின்ட்டு இருக்கும். அந்த சண்டை போடுறவங்களுடைய மனநிலை என்னங்கிறது தெரியாமல் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களே இருப்பாங்க. ஸோ இப்படி இருக்கக்கூடிய மனக்குழப்பம் எல்லாமே நீங்கிறதுக்கு நாளை இந்த பௌர்ணமி நமக்கு ஒரு சிறந்த நாளாக இருக்குது. இந்த சிறந்த நாளில் நாம் என்ன பரிகாரம் செய்தால் மனக்குழப்பம் நீங்கும் அப்படிங்கிறத தான் இப்போ இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். ஸோ வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். இனி தான் நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கணும். மனக்குழப்பம் இருக்கிறவங்க அத்தனை பேருமே உங்கள் குழப்பம் நீங்கி உங்களுக்கான தெளிவான வழி கிடைக்கிறதுக்கு இந்த பரிகாரத்தை நாளைய பௌர்ணமி நாளில் செய்து பாருங்கள். வாங்க என்ன பண்ணுங்கிறத இப்போ பார்க்கலாம். சந்திரதோஷம், சந்திர புத்தி, சந்திர நீச்சம் இப்படிப்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் இருந்தால் மட்டும்தான் இந்த மாதிரி மனக்குழப்பம் ஏற்படும். இந்த மாதிரி பிரச்சனை ஜாதக கட்டத்தில் வரக்கூடிய சமயத்தில் மனிதர்களாகிய நமக்கு மனது ரொம்பவுமே குழப்பமாக இருக்கும். மனதில் அது மட்டும் இல்லாமல் நிறைய பிரச்சனைகள் ஓடிக்கொண்டே இருக்கும். மன அழுத்தம் நிறைய பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இருக்கும். இதையெல்லாம் அடுத்தவர்களிடம் இறக்கி வைக்க முடியாத சூழ்நிலையும் வரும். இப்படி இருக்கிறவங்க தான் இந்த மாதிரியான நாளை நாம் பயன்படுத்திக்கணும். வெளியில் சொல்ல முடியாத இந்த கஷ்டங்களில் இருந்து மன அழுத்தத்திலிருந்து விடுபட செய்ய வேண்டிய ஆன்மீக சார்ந்த பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். மனோகாரகன் சந்திரன் என்பதால் இந்த பரிகாரத்தை நாளைய சித்ரா பௌர்ணமி தினத்தில் செய்வது இரட்டிப்பு பலனை கொடுக்கும். நம்பிக்கையோடு செய்யுங்க. நாளை தினம் சித்ரா பௌர்ணமி திதி இருக்குதுங்க. தேவைப்படுபவர்கள் இதை நாளை தினம் செய்து பலன் பெறுங்க. அதாவது இந்த ப்ராப்ளமில் இருக்கிறவங்க, தேவைப்படுறவங்க இந்த பரிகாரத்தை தெரிஞ்சு இந்த பரிகாரத்தை நாளை நாள் செய்திடுங்க.
ஸோ வாங்க, மனக்குழப்பம் நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரத்தை பார்க்கலாம். இந்த பரிகாரத்திற்கு கட்டாயம் உங்களுக்கு பசும்பால் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க தேவை. அதனால் பசும்பால் வந்து வாங்கி கொள்ளுங்க. பேக்கெட் பாலில் இந்த பரிகாரம் செய்தால் முழு பலனை கொடுக்காது. அதனால் நாளை ஒரு நாள் நீங்கள் கண்டிப்பாக பசும்பால் வந்து வாங்கிக்கோங்க. 1 லிட்டர் அளவு பசும்பால் வாங்கிக்கோங்க. வாங்கி வீணாக போகுது என்று எதுக்கும் கவலைப்படாதீங்க. சிரமம் பார்க்காம நாளை ஒரு நாள் இந்த பரிகாரத்துக்கு 1 லிட்டர் பசும்பால் வந்து வாங்கி வைத்து கொள்ளுங்க. பௌர்ணமி தினமான நாளை நாள் காலையிலேயே இந்த பரிகாரத்தை ஸ்டார்ட் பண்ணுங்க. நாளை நாள் காலை 6 மணியிலிருந்து 7 மணிக்குள் குளித்து விட வேண்டுங்க. அதாவது காலை 6 மணியிலிருந்து 7 மணி அந்த 1 மணி நேரத்துக்குள்ளே குளித்து விடணுங்க. அதாவது குளிக்கக்கூடிய சமயத்தில் தான் இந்த பரிகாரத்தை செய்ய போகிறோம். அதனால தான் காலையிலேயே எந்திரிச்சு இந்த பரிகாரத்தை நேரத்தோடு செய்யுங்கன்னு சொல்கிறேன். அதுக்கு தகுந்த மாதிரி பசும்பாலை நீங்கள் இன்று வாங்கினாலும் சரி, இல்லை நாளை நாள் காலையில் பௌர்ணமியில் வாங்கி வைத்துக்கிட்டாலும் சரி, காலை 6 மணிலேருந்து 7 மணிக்குள் பரிகாரம் செய்ய வேண்டும். அப்போ இந்த குளிக்கக்கூடிய சமயம்தான் நமக்கு ரொம்ப முக்கியம். சுத்தமாக சோப்பு போட்டு குளித்து விடுவோம்ல, அந்த மாதிரி குளித்து விடுங்க. தலைக்கும் குளித்து விடுங்க. குளித்து முடித்து விட்டு இறுதியாக இந்த 1 லிட்டர் பசும்பாலை எடுத்து உங்கள் கையாலேயே நீங்கள் உங்கள் தலையில் ஊற்றிக்கொள்ளுங்க. சுவாமிக்கு பால் அபிஷேகம் செய்வோம்ல, அதே போல் உங்களுக்கு நீங்களே இந்த பால் அபிஷேகத்தை நாளை நாள் குளிக்கும் போது இறுதியாக செய்து கொள்ளுங்க. உடம்பு முழுவதும் அந்த பால் பட வேண்டும். இப்படி உங்கள் உடம்பு முழுவதும் இந்த பால் ஊற்றிய பின்பு உங்கள் கையை கொண்டு அந்த பாலை நன்றாக உடம்பு முழுவதும் தேய்த்து விடுங்க. 2 நிமிடம் அப்படியே இருந்துக்குங்க. 2 நிமிடம் கழித்து மீண்டும் சாதாரண தண்ணீரை ஊற்றி குளித்து விட்டுட்டு இருங்க. குளித்து விட்டுட்டு அப்புறம் வந்துடுங்க. அவ்வளவுதாங்க. நாளைய இந்த சித்ரா பௌர்ணமி தினத்தில் இந்த பசும்பாலை கொண்டு குளித்தால் உங்கள் மனதில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் எல்லாமே நீங்கும். மனது தெளிவு பெறுங்க. உங்களில் சில பேருக்கு வீட்டில் மரியாதையே இருக்காதில்ல, இந்த மாதிரி இருக்கக்கூடிய நிலை மாறுங்க. உங்களுக்கு பேசினால் யாரும் மதிக்க மாட்டாங்க அப்படிங்கிறதெல்லாம் சொல்லிகிட்டு இருப்பீங்களே, அந்த நிலை எல்லாமே மாறுங்க. இந்த பரிகாரம் அந்த மாதிரியான ஒரு பரிகாரங்க. இந்த பரிகாரத்தை செய்தாலே உங்களுடைய பேச்சுக்கு அடுத்தவர்களிடம் மரியாதை கிடைக்கும் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. ஸோ நம்பிக்கையோட இந்த பரிகாரத்தை நாளை நாள் செய்திடுங்க. அதே போல் மனக்குழப்பம் நீங்குங்க. ஸோ மனக்குழப்பம் நீங்கிறதுக்கு நாளை ஒரு நாள் பசும்பால் வாங்கி இதை நீங்கள் செய்தீங்கன்னாவே கண்டிப்பாக வந்து உங்களுக்கு எல்லா வகையிலையும் ப்ராப்ளம் சால்வுங்க.
நாளை நாள் அன்னதானமாக ஒரு முறை நாளை நாள் 7 லிட்டர் அளவு பசும்பால் வாங்கி குழந்தைகள் ஆசிரமத்துக்கு உங்கள் கைகளால் தானம் கொடுங்க. அவங்க காஃபி வச்சுக்கிறாங்க, பாயாசம் வச்சுக்கிறாங்க, ஏதோ ஒன்று பண்ணிட்டோம் அந்த பாலில். ஆனால் 7 லிட்டர் பால் வாங்கி நாளை நாள் தானம் கொடுங்க. அது கொடுக்கறது மன சம்பந்தப்பட்ட முடிவுகளுக்கு ஒரு தெளிவு கொடுக்கும். மன அழுத்தம் குறையும், மனம் தெளிவு பெறும். குழப்பமான சூழ்நிலையை கூட நீங்கள் தடுமாறாமல் இருக்க முடியும். ஆன்மீக சொல்லக்கூடிய இந்த எளிய பரிகாரத்தை நம்பிக்கை உள்ளவர்கள் நாளை சித்ரா பௌர்ணமியில் செய்து பலன் பெறுங்க. இன்றைக்கி இந்த வீடியோவில் நாளைய சித்ரா பௌர்ணமியில் பால் வைத்து செய்யக்கூடிய பரிகாரத்தை ஷேர் பண்ணது நிறைய பேருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். யூஸ்ஃபுல்லாக உங்களுக்கு இருந்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களுக்கும் இருக்கணும்னு நினச்சிங்கன்னா வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடித்த உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும், அவங்களும் நாளை நாள் இந்த பால் அபிஷேகம் செய்து பலன் பெறட்டும். அதாவது 1 லிட்டர் பால் அபிஷேகம் செய்து பலன் பெறட்டும். அதாவது அந்த அபிஷேகத்தை தங்களுக்கு செய்து பலன் பெறட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான தகவல்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக இதே போல் வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.